Virudhunagar மாவட்டம் மம்சாபுரத்தில் வீட்டின் சாவி தொலைந்ததால் போதையில் புகைகுண்டு வழியாக வீட்டுக்குள் செல்ல முயன்றவர் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மணிவண்ணன். மணிவண்ணன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மம்சாபுரத்தைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் மது போதைக்கு அடிமையானதால் கடந்த சில மாதங்களாக வேலைக்கு செல்லாமல் சுற்றித் திரிந்துள்ளார். இதனால் அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவருடைய மனைவி வரலட்சுமி தன் மகனை அழைத்துக் கொண்டு கோபித்துக் கொண்டு தன்னுடைய தந்தை வீட்டுக்கு சென்று விட்டார். நேற்று இரவு மாமனார் வீட்டுக்கு சென்று மனைவியை பிரபாகரன் சமாதானம் செய்துள்ளார். நாளை காலை வந்து அழைத்து செல்லுமாறு மனைவி வரலட்சுமி தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து மது போதையில் வீட்டுக்கு சென்ற பிரபாகரன் வீட்டு சாவி தொலைந்ததால் நினைத்து மாடியில் இருந்த புகைக்குண்டின் வழியாக வீட்டுக்குள் செல்ல முயன்றுள்ளார். புகைக்குண்டின் மேற்புறம் அகலமாகவும் உள்புறம் குறுகலாகவும் இருப்பதால் சாவியில் மாட்டிக்கொண்ட பிரபாகரன் போதையில் வெளியே வர முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கே உயிரிழந்தார். இன்று காலையில் அவருடைய கணவர் வரவில்லை என்பதை அறிந்த மனைவி வீட்டுக்கு சென்றுள்ளார். தண்ணீர் வாளியில் கிடந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்து பார்த்தபோது புகைக்குண்டில் இறந்த நிலையில் கணவர் தொங்கிக் கொண்டிருப்பதை தெரிய வந்தது. அது குறித்து உடனடியாக மீட்புக் குழுவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. புகைக்குண்டை உடைத்து பிரபாகரன் உடலை மீட்ட காவல்துறையினர் உடலை அதாவது உடல்கூறு ஆய்வுக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு உடல்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவருடைய மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் மம்சாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புகைக்குண்டில் இறந்த சம்பவம் அந்த மக்கள் மத்தியில் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது மம்சாபுரம் பகுதியில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.